இந்த சுங்கச்சாவடி என்பது வருங்காலத்தில் எப்படி நமது திருப்பூர் மாநகரத்திலே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை மிக கடுமையாக பாதிக்கப்பட போகிறது என்பதை நாம் அனைவரும் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சுங்கச்சாலை என்பது இங்க போட்டிருக்கிற டோல்கேட், இந்த சுங்கச்சாவடிக்கான சாலை எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு வடக்கே அவிநாசியிலிருந்து தொடங்குது. அவிநாசி புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருந்து தொடங்கி இங்கே அவிநாசி பாளையத்தோட முடிஞ்சு போச்சு. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தாண்டினா அவிநாசி பாளையம் சுங்கத்தோட இந்த சுங்கச்சாலை முடிவு பெற்று விட்டது. மொத்தமே இது மூட நீளம் 32 கிலோமீட்டர் தான். இந்த 32 கிலோமீட்டர்ல அவிநாசி நகராட்சி, திருமுருகன்பூண்டி நகராட்சி, திருப்பூர் மாநகராட்சி மொத்தம் 27 கிலோமீட்டருக்கு வந்துருது. மீதம் இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டர்ல 5வது கிலோமீட்டர்ல தான் இந்த சுங்கச்சாவடி அமைச்சிருக்கிறாங்க. ஆக இந்த சாலை இங்க வசூல் பண்ற கட்டணம் என்பது அவிநாசியிலிருந்து அவிநாசிபாளையம் வரை திருப்பூர் மாநகரத்திலே, அவிநாசி நகராட்சியிலே, திருமுருகன்பூண்டி நகராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்படுத்துவதற்காக இங்கே சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுங்கச்சாவடி என்பது முதல்ல நம்ம சாலைகள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருந்தோம். அதன் பின்பு 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை எல்லாம் அமைத்து நிலத்தை புதிதாக எடுத்து அமைத்து சேவை சாலை, வாகன நிறுத்தற் இடம் இது எல்லாம் அமைத்து இந்திய அளவில் நிறைய டோல்கேட் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நிறுத்தி நிறுத்தி காசு கொடுத்துட்டு போயிட்டு இருந்து இப்போ அடுத்தது ஃபாஸ்டேக்னு ஒன்று ஒட்டியாச்சு. அடுத்தது என்ன பண்ற போறாங்கன்னா இந்த ஃபாஸ்டேக்கை நம்ம ஜிபிஎஸோட சேர்த்துற போறாங்க. இந்த ஃபாஸ்டேக்கை நம்ம ஜிபிஎஸோட சேர்க்கறது எதுக்கு அப்படின்னா இந்த டோல்கேட்டை போற எடுக்க போறாங்க. ஏற்கனவே மதிப்பிற்குரிய மத்திய அரசினுடைய தரைவழி போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் 8 மாசத்துக்கு முன்னாடி இவருக்கு அறிவிச்சாச்சு, போன வாரம் அறிவிச்சாச்சு. அந்த நோட்டீஸ் பின்னாடி கூட அதை நாங்கள் பிரிண்ட் பண்ணி போட்டிருக்கிறோம். இனி இந்தியாவில் சுங்கச்சாவடி இல்லாத சுங்க வசூல் முறை, எங்கேயுமே வாகனங்கள் நிற்காத, அது வாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். சுங்கச்சாவடி தாண்டறவங்க மட்டும் எத்தனை நாள் கட்டணம் கட்டிட்டு இருந்தோம். இனிமேல் எல்லாருமே, அதாவது நீங்க அவிநாசியிலிருந்து கிளம்பி அப்படியே அனுப்பூர் வளையம் வரைக்கும் வந்தீங்கன்னா 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், கிலோமீட்டர் கிலோமீட்டர் கணக்கு போட்டு காசு எடுத்துக்குவாங்க. அனுப்பூர் வளையத்திலிருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர்றீங்களா, அதுக்குண்டான கணக்கு போட்டு காசு எடுத்துக்குவாங்க. நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வர்றீங்களா, அதுக்கான காசு எடுத்துக்குவாங்க. கரட்டாங்காட்டுல இருந்து கிளம்பி பழைய பஸ் ஸ்டாண்ட் போறீங்களா, அதுக்கான காசு எடுத்துக்குவாங்க. ஆக இங்க வேலம்பட்டியில் இந்த சுங்கச்சாவடி அமைஞ்சிருக்குது, இதை தாண்டினா தானே காசு அப்படின்னு சொல்லி இனி எந்த பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி நம்ம பல்வேறு அமைப்புகள் இருக்கிறோம். அமைப்போட பிரதிநிதிகள் சமூக பணி செய்யறதால அவங்களுக்கு நம்மளோட முகவரி அட்டை காட்டுனா விட்டுறாங்க. இனிமேல் அந்த வாய்ப்பே கிடையாது. இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தான் அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஜிபிஎஸ் ஃபாஸ்டேக் சிஸ்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்புறம் ஒரு சுங்கச்சாவடி அமைஞ்சதுன்னா அங்கிருந்து 10 கிலோமீட்டருக்கு பாஸ் கொடுப்பாங்க. அந்த பாஸ் சிஸ்டம் இனிமேல் கிடையாது. ஆக எவ்வளவு தூரம் நம்ம பயணிக்கிறோமோ அவ்வளவு தூரம் கட்டணம்.
திருப்பூர் மாநகரத்துக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது திருப்பூர் ரத்த நாளங்கள்னு சொன்ன இந்த சாலையை சொல்லலாம். அதே மாதிரி நம்ம பல்லடத்துல இருந்து பெரம்பலூர் போற சாலை சொல்லலாம், காங்கேயத்துல இருந்து மங்களம் போற சாலையை சொல்லலாம். இந்த சாலையில ஒரு மிக முக்கியமான சாலை இருக்கும்போது நாளைக்கு திருப்பூர்ல ஏற்கனவே பல்வேறு காரணங்களால் பார்த்தீங்கன்னா தொழில் முடக்கம், தொழில் நசிவு, படிப்படியாக தொழிலதிபர்கள் தொழிலிருந்து நஷ்டமடைந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையிலுமே அவர்களுக்கு ஆதரவு இல்லை. இந்த சூழ்நிலையில நாளைக்கு ஒரு டையிங் ஓனர்ல இருந்து எல்லாருமே, எல்லா பனியன் கம்பெனி நிறுவனங்கள், வாகன உரிமையாளர்கள் எல்லாருமே நீங்க ஒரு மாசத்துக்கு 4000 5000 கட்டணம் கட்டாம தப்பிக்கவே முடியாது. அந்த சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து சேலத்து வரைக்கும் போனா மட்டும்தான், இங்க அப்படி இல்லைங்க. திருப்பூருக்குள்ள இந்த சாலையை கடக்காம இதுல ஏறாம திருப்பூருக்குள் வாழவே முடியாது. அப்படியான ஒரு சுங்க வசூல் முறை இனி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் அறிமுகப்படுத்தப்படும் போது திருப்பூரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நாம் சுங்க கட்டணம் செலுத்த வேண்டிய நிலைக்கு ஆளாகிறோம். ஒரு சுங்க கட்டணம் வசூல் பண்ணக்கூடிய சாலைன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அரசாங்கத்தினுடைய எந்த விதிமுறைகளும் இவங்க பின்பற்றப்படவே இல்லை. 60 இடத்துல ஓப்பன் வச்சிருக்காங்க. இந்த இருந்து சாலை அந்த இடத்துல கடந்து போய்க்கலாம். 60 இடத்துல ஓப்பன். இதுல ஏற்படுற விபத்துகளை கணக்கு வழக்கு எழுது மரணச்சாலையை மாறி போய் கிடக்குது. 21 இடத்துல சிக்னல் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா 18 கிலோமீட்டருக்கு 30 கிலோமீட்டர் வேகத்துல தான் பயணிக்க முடியும். அதுதான் அதிகபட்ச வேகமாகவே போக்குவரத்து காவல்துறை நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சாலைக்கே ஒரு சுங்கச்சாலைன்னு சொல்லி அமைச்சு இவங்க டோல்கேட் வசூல் பண்றாங்கன்னா நாளைக்கு பாருங்க, இங்கிருந்து இங்க போற அந்த கிராம சாலையுமே மாநில நெடுஞ்சாலையை மாத்துவாங்க. அடுத்து அதுக்கு சுங்கச்சாவடி போட்டுருவாங்க. ஏன்னா நம்ம சுங்கச்சாவடி இருந்தா தானே காசு கட்டுறோம். ஆக இனிமேல் எல்லாமே சுங்கச்சாவடிக்கு எதிரான போராட்டம் என்பது சுங்கச்சாலைகளுக்கு எதிரான போராட்டம் என்பதாக நாம் மாற்றி பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆக இந்த சுங்கச்சாவடிக்கு எதிரான போராட்டம் என்பது சுங்கச்சாலை அவிநாசியிலிருந்து அவிநாசிபாளையம் வரையிலான அந்த 32 கிலோமீட்டருக்கு டோல் ரோடாக நேஷனல் ஹைவேஸ் அறிவித்திருக்கிறது. அதை ரத்து செய்ய வேண்டும். அதை ரத்து செய்தால் தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இந்த டோல்கேட் கூட பாத்தீங்கன்னா இப்ப இந்த வேன்ல இருந்து அந்த பக்கம் இருக்கிறது போறாம உங்களுக்கு ஓட புறம்போக்கு. அதே மாதிரி அந்த கடைசி லேன்ல இருந்து அந்த கட்டடத்தை வரைக்கும் போறாம ஓட புறம்போக்கு. இங்க ஏற்கனவே சுங்கச்சாவடி அமைக்க கூடாதுன்னு சொல்லி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தும் தலைமைச் செயலர் அவர்கள் தற்காலிகமாக செயல்படுவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்.
எந்திரிச்சிருக்கேன். எந்த இடத்துல?
ஆக அந்த தற்காலிகமாக செயல்படுவதற்கு அனுமதி வழங்கும் போது இங்க மாவட்ட ஆட்சியர் வழங்கிய உத்தரவு, பிறப்பித்த உத்தரவு எதையுமே அவங்க கருத்தில் கொள்ளவே இல்லை. ஆக ஒரு தகுதியற்ற சாலைக்கு சுங்கச்சாவடி, சுங்கச்சாலை என்பது தேவையற்றது, மக்களை கசக்கி புளிக்கக்கூடியது. தொழிலாளர்கள் முதல் விவசாயிகள் முதல் சிறு குறு தொழில் முனைவோர் வரை, வாகன உரிமையாளர்கள் முதல் அனைத்து வகையான மக்களும் இதில் பாதிக்கப்பட உள்ளார்கள். பல 10 லட்சம் பேருக்கு மேல நேரடியாகவும் 1 கோடி பேருக்கு மறைமுகம் வேலைவாய்ப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய திருப்பூர் தொழில்துறை மிக கடுமையாக சுரண்டலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமது அனைவருக்கும் கூட்டு பொறுப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வேலம்பட்டி சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம், சுங்கச்சாலை எதிர்ப்பு குழுவும் உருவாக்கப்பட்டு இந்த போராட்டத்திற்கு நாம் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறோம். கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அமைப்புடைய நிர்வாகிகளுக்கும் அமைப்புகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.